உயிர் இழப்பு யாராயிருந்தாலும் வருத்தம் தான்யா, அது தப்பு தான். ஆனால் முதலமைச்சருடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் குடும்பம் எல்லாரும் ஓடுனீங்க, ஏன் இங்க வரல? அதுக்கப்புறம் ஏற்கனவே லேசா கோடிட்டு காட்டியிருக்கார் நம்ம சகோதரர் செந்தில்நாதன் அவர்கள். ஆறு மாசமா இங்க எஸ்பியா ஒருத்தர் இருந்தார், இப்ப காத்திருப்போர் பட்டியல்ல இருக்கார். ஆனா சட்டம் என்ன சொல்லுது? Abetment to murder is equally a crime like murder. நீங்க பார்த்தா அவர் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற ஐம்பத்தெட்டு போலீஸ் ஸ்டேஷன்லையும் இன்ஸ்பெக்டரும் ஏட்டையாவும் அவரை கேட்காம ரெஸ்ட் ரூம் கூட போக முடியாது, அப்படித்தான் வச்சிருந்தார். அதனாலதான் அவர் நேரம் வந்து இங்க திருபுவனம் ஸ்டேஷன்ல வந்து உட்கார்ந்துக்கிறார். வந்து நியாய உணர்விற்கு ஐபிஎஸ் படிச்ச அந்த மரியாதையும் இதுவும் அவர்கிட்ட இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? அந்த தாய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, எங்க ஆளுங்க உன் மகனை கொன்னுட்டாமா, நான் நிச்சயமா நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். உண்மை மறைத்து இறந்து போன ஒரு நபர் உடலை இங்கிருந்து ராஜாஜி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறதா? இது என்ன நேர்மை?